ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் ஷாப் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய தகவலை கொண்டு இருக்கோம். அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு தேர்வு அந்த ஒத்தி வைத்திருக்காங்க. அதாவது விழுப்புரம் மாவட்டம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேர்முக தேர்வு நடைபெற இருந்தது. அந்த தேர்வு பார்த்தீங்கன்னா 5/12/2024 அப்போது பார்த்தீங்கன்னா ஒத்தி வைத்திருக்காங்க. அதாவது இன்றைக்கி நடக்கிற தேர்வு மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதாவது முற்பகலும் சரி பிற்பகலும் சரி, காலைல 8:30 மணிக்கு பேட்சும் சரி 12:30 மணி பேட்சும் சரி, தேர்வானது பார்த்தீங்கன்னா ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதாவது 5/12/2024 அப்போது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாச்சும் டிஸ்ட்ரிக்கு உங்களுக்கு அப்டேட் வேணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. இல்லை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேர்வு இருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு நான் பார்த்து வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். இல்லை டவுட்டாகவும் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நம்ம பிடிஎஃப் வாங்கி நிறைய பேர் எனக்கு ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் நம்மளுடைய பிடிஎஃப் வேணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் பிடிஎஃப் மெசேஜ் பண்ணுங்கள். பிடிஎஃபோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 25 ரூபா மட்டும்தான். வெறும் 25 ரூபா பே பண்ணுறது மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசெண்டாக நடந்த எல்லா கொஷினும் அதில் இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 130 கேள்விகளானது நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். அந்த 130 கேள்வியை மட்டும் படித்தாலே போதும், இன்டர்வியூவில் கண்டிப்பாக எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிடலாம். அதில் எந்த ஒரு சந்தேகமும் தேவையில்ல. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க. எனக்கு இன்டர்வியூ ப்ராப்பராக நடக்குது, ஒரு சில பேருக்கு இன்டர்வியூ ப்ராப்பராக நடக்க மாட்டேங்குது சொல்லிட்டு என்கிட்ட நிறைய பேர் கால் பண்ணி ரிவ்யூ கொடுக்குறீங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் லெட்டர் போடலாம்னு சொல்லிட்டு இருக்கோம். டிஆர்பி வெப்சைட், டிஆர்பிக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் வெப்சைட், கம்ப்ளைண்ட் மெயில் போடலான்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எழுத்து மூலமாக லெட்டர் போடலாம்னு சொல்லிட்டு இருக்கோம். எந்தெந்த மாவட்டங்களுக்கு ஒழுங்காக இன்டர்வியூ நடக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லெட்டர் போடலான்னு இருக்கேன். லெட்டர் போட்டுட்டு உங்களுக்கு அப்டேட் ஆனதை கொடுக்குறேன். கண்டிப்பாக அதில் எந்த ஒரு சந்தேகமும் தேவையில்லை. நீங்கள் எந்த மாவட்டம் சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணி எந்தெந்த மாவட்டம், அவங்க பேர், அவங்களோட அப்ளிகேஷன் ஐடி மட்டும் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். நான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லெட்டர் போட முடிவு பண்ணிட்டேன். கண்டிப்பாக லெட்டர் போட்டுருவேன். நன்றி.